வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தக்காளியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழமாக இருக்கக்கூடிய தக்காளியில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. 100 கிராம் தக்காளியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. கார்போஹைட்ரேட், கொழுப்பு, பொட்டாசியம், விட்டமின் சி, ஃபோலிக் அமிலம், பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இதெல்லாமே குறிப்பிடத்தக்க அளவில் தக்காளியில் நிறைந்திருக்கு. இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தக்காளி நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் பெறுவதற்கு தக்காளி எடுத்துக்கொள்ளலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபின் ஆனது புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு. குறிப்பாக புரோஸ்டேட் புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், இந்த மாதிரி எந்த டைப்ஸ் ஆஃப் கேன்சராக இருந்தாலும் அது ஏற்படுவதற்கான அந்த அபாயத்தை நமக்கு தக்காளி வந்து குறைச்சிடும். அதில் இருக்கக்கூடிய லைகோபின் தான் அதுக்கு காரணம். சமைத்த தக்காளியானது உடலில் லைகோபினுடைய உற்பத்தியை அதிகரிக்கும். எனவே சமைத்த தக்காளியானது பச்சை தக்காளியை விடவும் அதிகமாக நமக்கு பயனளிக்கும். ஊட்டச்சத்துக்களையும் விரைவாக நமக்கு உறிஞ்சி தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களிலிருந்து நமக்கு விடுதலை பெற்று தரும். அதனால கேன்சர் செல்ஸ் எல்லாம் பரவாமல் புற்றுநோயிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். சரும பராமரிப்புக்கு தக்காளி வந்து உதவிகரமாக இருக்கும். தக்காளியை நம்ம சாறாக மாற்றி நமது சருமத்தில் தடவணும் அப்படின்னா அது நமக்கு பலவிதமான நன்மைகளை அளிக்கும். சூரிய ஒளியால் சருமத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யறதுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு தக்காளி ஹெல்ப் பண்ணும். மேலும் தினசரி தக்காளி நம்ம சருமத்தில் தடவுவதன் மூலமாக சருமத்தை நம்ம ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் நம்மளால் வைத்துக் கொள்ள முடியும். தக்காளியில் எண்ணற்ற விட்டமின்கள் இருக்கிறதால அது நமது சருமத்திற்கு பல நன்மைகளை செய்யுது. சருமத்தை எளிமையாக பாதுகாக்கணும் அப்படின்னா வீட்டிலிருந்தே நம்ம அதை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகையாக, ஒரு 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 உணவுப் பொருளாக, அழகு சாதன பொருளாக தக்காளி நமக்கு செயல்படும். ஸோ தக்காளி சாறை வந்து நீங்கள் இந்த மாதிரி எளிமையாக ஃபேஸில் வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் மூலமாக பாதிக்கப்படாமல் சருமத்தை வந்து நமக்கு பாதுகாக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே நம்மளது சரும தொற்று எதுவுமே ஏற்படாது. நீரிழிவை நிர்வகிக்கிறதுக்கு தக்காளி ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா டைப் 2 சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தக்காளி எடுத்துக்கொள்ளும் போது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை அவங்களால குறைக்க முடியுன்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. டைப் 2 சுகர் ப்ராப்ளத்தால் இருக்கிறவங்களாம் சிக்கலான வீக்கம், திசு சேதம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தக்காளி அவங்களுக்கு குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கும் தக்காளி அவங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை சுகர் ப்ராப்ளம் வச்சிருக்கேன், சுகர் பேஷண்ட்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துல அவங்க விடுபட்டு விடுவாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சீங்கனாலும் தக்காளி அன்றாடம் இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். புகைப்பிடிப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு தக்காளி ஹெல்ப் பண்ணும். தக்காளி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை விட முடியும் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது உண்மைதான் அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்கிறதும் தக்காளி வந்து உதவிகரமாக இருக்குது. ஸோ தக்காளியில் இருக்கக்கூடிய குமரினிக் அமிலம் அப்படி அந்த குமரிக் அமிலம், அப்புறம் குளோரோஜெனிக் அமிலம், இது எல்லாமே வந்து சிகரெட் புகையால் உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நம்மளுடைய உடலை பாதுகாக்கும். மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணத்தையே உங்களுக்கு தோன்றாது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் தளர்த்தி உங்களுடைய மன அழுத்தத்தை நீக்கிட்டு உங்களுக்கு அந்த புகை ஸ்மோக் பண்ணும் அப்படின்ற எந்த எண்ணமே உங்களுக்கு வந்து இருக்காது. உங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்மோக் பண்ணதால் உங்களுடைய உடலை தேங்கக்கூடிய நிக்கோட்டின் அந்த நச்சு கலவையை வந்து வெளியேற்றுவதற்கு தக்காளி ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு தக்காளி உதவிகரமாக இருக்கும். தக்காளியில் நமது இதய ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய முக்கிய சத்தான லைகோபின் இருக்குது. மேலும் தக்காளியில் இருக்கக்கூடிய vitamin C, vitamin A, vitamin E இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை வெகுவாக பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய இதயம் வந்து மிகவும் முக்கியமான பாகமாக நமக்கு இருக்குது அப்படின்றதால அதில் வந்து எந்த விதமான கொழுப்புகளையுமே படியாமல் பாதுகாத்துக்கணும். ஏன்னா ரத்த நாளங்கள்லையும் இது கொழுப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்கும்பொழுது தான் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு இருக்காது. ஸோ அதுக்கு நம்ம BP problem, sugar problem, cholesterol பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தக்காளி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நீங்கள் தக்காளி எடுத்துக்கிங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. உங்களுக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கிறதால இதயம் பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகள் இறுக்கங்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. தக்காளியானது விட்டமின்கள், தாதுக்கள் கொண்டது. ஸோ இதனால் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். தினமும் நீங்கள் சிறிதளவு உங்களுடைய உடலில் உங்களுடைய உணவுகளுக்கு தேவையான தக்காளி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இயற்கையாகவே இது ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கிறதுல தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிலிருந்து உங்களுடைய உடலை பாதுகாக்கும். விட்டமின் ஏ, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் கொண்டிருக்கிறதால நரம்புகளை பலப்பட வைக்கும். ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வைக்கும். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை வந்து உங்களை விடுபட வைக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். ரத்தத்தில் ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையெல்லாம் கரெக்டான லெவலில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். இதனால் நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உடலினுடைய நரம்புகள் ஆரோக்கியம் மேம்படும் போது புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலம் பெறலாம். தொடர்ந்து தினமும் உங்களுடைய உணவுகளில் தக்காளியை சமைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் ஆரோக்கியம். ஊட்டச்சத்துக்கள் பெறப்பட்டு நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.